ஹாய்ங்க, எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேன். இந்த வீடியோவில் பராசக்திங்க. ஜனநாயகன் ரிலீஸ் ஆகலை. ஸோ கிட்டத்தட்ட ஒட்டுமொத்த தேட்டர்லேயும் பராசக்தி மட்டும்தான் ஓடி இருக்கு. தேட்டர்லேயும் நல்ல கூட்டம், நல்ல க்ரௌடு, நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்துட்டு தான் இருந்துச்சு. படம் எப்படி இருக்குது? நிச்சயமாக இந்த படத்தோட கதையை பற்றி யாரும் தனிப்பட்ட முறையில் சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. அதை மறைக்க வேண்டிய அவசியமும் கிடையாது. இந்த படத்தோட கதை எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயங்கள் தான். மொழி போரை பற்றி 1965இல் நடந்ததை பேஸ் பண்ணி இந்த படத்தை எடுத்திருக்காங்க. கிட்டத்தட்ட சூர்யா நடிக்கிறதுக்கு எல்லா விதமான ஸ்கிரிப்டும் ரெடி பண்ணதுக்கப்புறமா சூர்யா ஏதோ ஒரு காரணத்தினால விலகிக்க சிவகார்த்திகேயன் உள்ளே வந்தார். சிவகார்த்திகேயனுடைய 25வது படமாக இந்த படம் வந்திருக்கு. ஜிவி பிரகாஷ்க்கு இது 100வது படம். ஸ்ரீலீலா இது வரைக்கும் நம்ம தெலுங்குல டப்பிங் படங்களில் மட்டுமே பார்த்துருந்த ஸ்ரீலீலாவை நம்ம தமிழ் ஸ்க்ரீனில் பார்க்குறோம். சூரரை போட்டு என்னதான் ஹிட் அப்படின்னு இங்கே சொன்னாலும் சூரரை போட்டோட ஹிந்தி பதிப்பு வந்து ஃபெயிலியர் தான். ஸோ சுதா கொங்கராவுக்கு கம்பேக் கொடுக்க வேண்டிய அவசியம் இருந்துச்சு. இவ்வளோ பெரிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு பீரியட் ஃபிலிமாக சுதா கொங்கராவால் தாங்க முடியுமா அப்படிங்கிற டவுட்டை எல்லாருமே கிளப்பியிருந்தாங்க. ஆனால் அதை தாண்டி அவங்க என்னால் பண்ண முடியும்னு நிரூபிச்சிருக்காங்க. ஜனநாயகனுக்கு எதிராக அந்த படம் ரிலீஸ் ஆகுது அப்படின்னு விஜய் ரசிகர்கள் கொந்தளிச்சாங்க. இருந்தாலும் படத்துக்கு தேட்டரில் நல்ல கூட்டம் இருந்ததை தான் செஞ்சுது. சரி, படம் எப்படி இருக்குது? படம் நல்லா தாங்க இருக்குது. நல்ல ஒரு எண்ணம் இருக்குது, மோட்டிவ் இருக்குது. சுதந்திர போராட்டத்தை பற்றி நம்ம 1000 தடவை படிச்சிருக்கோம். ஆனால் நம்மளுடைய மொழி போரை பற்றி எந்த பாடத்திட்டத்துலையுமே இல்லை. அன்றைக்கி என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. போன தலைமுறையோடது கிட்டத்தட்ட 1965னா போன தலைமுறைகளே கிடையாது. நம் தாத்தாக்கள் தெரிஞ்சுக்கிட்ட அவங்க அனுபவித்த வழி, இல்லை அவங்க கண்ணார பார்த்த போராட்டங்கள். ஸோ அதை நமக்கு தெரிஞ்சிக்கவே இல்லை. நமக்கு அதை பற்றின எந்த விதமான அடிப்படையான விஷயங்களும் நமக்கு சொல்லித்தரவே இல்லை அப்படிங்கிறத இந்த படம் வந்து மூஞ்சில் அடித்த மாதிரி காமிக்குது. இல்லை நமக்கு அந்த விஷயங்களை நமக்கு சொல்லித்தருது. சென்சாரில் நிறைய கட் பண்ணியிருக்காங்க, நிறைய மியூட் பண்ணியிருக்காங்க. அது நம்மளால் உணர முடியுது. ஆனால் அதை தாண்டியும் படம் அந்த தாக்கத்தை நமக்குள்ளே கொடுத்துக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறது தான் நிஜம். ஸ்கிரிப்டில் ரைட்டிங்காக அவ்வளோ ஃபஸ்ட் கிளாஸாக பண்ணியிருக்காங்க. அதுக்காக எல்லா நடிகர்களும் கடுமையாக உழைச்சிருக்காங்க. அது நல்லா தெரியுது. குறிப்பாக சிவகார்த்திகேயன் தன்னோட 25வது படம், இந்த படம் எந்த வகையிலுமே தோற்றுடக்கூடாதுங்கிறதுல ரொம்ப கவனமாக இருந்திருக்காரு. ரவிமோகன் நிச்சயமாக வில்லனாகவும் அவரை இனிமேல் அடுத்தடுத்த படங்கள்லாம் பார்க்கலாம். அந்தளவுக்கு நல்லா பண்ணியிருக்காங்க. ஸ்ரீலீலாவோடது கொஞ்சம் ஓவர் டியூ போகிறாங்களோ அப்படிங்கிற எண்ணம் இருந்தாலும் அவங்களுக்கு என்ன மீட்டர் இருக்கோ, அவங்களுக்கு என்ன தேவையான காட்சிகள் இருக்கோ அதுலேயும் நல்லா பண்ணியிருக்காங்க. எனக்கு படத்தில் ரொம்ப பிடிச்சது ஆர்ட் டைரக்ஷன், சினிமாட்டோகிராஃபி, அப்புறம் மியூசிக் தாங்க. ஆர்ட் டைரக்ஷன் பக்காங்க. 1965களில் என்னென்ன விஷயங்கள் இருந்துச்சோ அதை எல்லாத்தையுமே மீட்டு உருவாக்கம் பண்ணியிருக்காங்க. சினிமாட்டோகிராஃபி ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கக்கூடியது, பளிச்சுன்னு இருக்குது. ஸ்க்ரீன் ஒவ்வொரு ஸ்க்ரீன்ஷாட்டையும் எடுத்து நீங்கள் டிபியாக வைக்கலாம், அந்தளவுக்கு அழகாக இருக்குது. மியூசிக் ஜிவி பிரகாஷ். ரத்னமாலாக்காக கொடுத்த காசு ஃபுல்லாக காலிங்க. ரத்னமாலா கேட்குறக்கும் நல்லா இருக்குது, பார்க்குறக்கும் நல்லா இருக்குது, அவ்வளோ சூப்பராக இருக்குது.
இவ்வளோ கொண்டாடுறமே, படத்தில் எதுவும் தப்பா இல்லையா அப்படின்னு கேட்டால் இருக்குங்க. படம் 2.75 மணி நேரம் படம் ஓடுது. அதை நம்ம கவனிச்சிருந்தாங்கன்னா, அவங்க கொஞ்சம் கிரிப்பாக பண்ணணும்னு நினச்சிருந்தாங்கன்னா கிட்டத்தட்ட அரை மணி நேரம் வரைக்கும் கட் பண்ணியிருக்கலாம். குறிப்பாக காதல் காட்சிகள் ரொம்ப அருமையாக இருக்குது. பேக் டு பேக் சாங்ஸ் வருது. இன்டர்வல் அப்போ ஒரு 20 நிமிஷம் பக்காவாக படம் தீயாக பற்றிக்கிட்டு எரியுது. பட் இன்டர்வல் முடிஞ்ச உடனே ஒரு பாட்டு போட்டு அதையும் காலி பண்ணிடுறாங்க. ஸோ படத்தை வந்து எந்த வகையிலையுமே ஆவணப்படமாகவோ இல்லை டாக்குமெண்ட்ரியாகவோ ஆகிடக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப கவனம் எடுத்து கமர்ஷியலாக பண்ணுங்கிற இடத்துல தான் அவங்க சறுக்க ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னு தான் சொல்ல முடியுது. ஆனால் அதை தாண்டி ஒரு மொழிப்போருக்கான படத்தை அவங்களால முடிஞ்ச அளவுக்கு அந்த படைப்புக்கு நேர்மையாக பண்ணியிருக்காங்கன்னு தான் சொல்ல முடியும். பட் அவங்க பில்டப் பண்ண அளவுக்கு படம் இருக்கா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லைங்க. இன்னமும் கூட அவங்க அழுத்தமாக எடுத்திருக்கலாம். இந்த படம் தமிழ் சினிமாவோட கல்ட் சினிமாவை கூட மாற்றிருக்கக்கான மிகப்பெரிய கதைக்களம். அதற்கான எல்லா தகுதியுமே அவங்க கொடுத்த உழைப்புக்கு உண்டு. பட் திரைக்கதைகளில் சின்னதாக சறுக்கிட்டாங்க அப்படிங்கிறதான் தோணுது. மற்றபடி டெக்னிக்கலாக ரொம்ப சவுண்டான படம், கொடுத்த பைசாக்கு ஒர்த்து. பொங்கல் லீவு இருக்குது. ஸோ நீங்கள் கொண்டாடுறதுக்கு இந்த படம் ஒன்று தான் ஆப்ஷன். ஸோ பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு பிடிக்கும். படத்தில் வல்கரான சீனோ எதுவுமே அதிகம் கிடையாது. ஸோ இல்லை, வல்கரான சீன்கள் எதுவுமே கிடையாது. கொஞ்சம் ரத்தம் தெறிக்கக்கூடிய வன்முறை காட்சிகள் மட்டும் இருக்குது. 6+, 16+ தான் கொடுத்துருக்காங்க. பட் எல்லோரும் பார்க்கக்கூடிய படம் தாங்க. அவசியமாக பார்க்கணும் கட்டாயம் கிடையாது. பார்க்கறதுனால எந்த விதமான மோசமும் கிடையாது. சரிங்க, நான் இன்னொரு வீடியோவில் கண்டிப்பாக சந்திக்கிறேன். நன்றி.